எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாக்கு நீரினையை கடந்து சாதனை படைத்த தன்வந்தை பாராட்டிய ஜனாதிபதி. மேலும் பல துறைகளுக்கு வரி அறவீடு. வசந்த கொலை தொடர்பில் ஏழு சந்தேக நபர்கள் கைது. மின் கட்டணம் முப்பது வீதம் குறைக்க தீர்மானம், அமைச்சர் அறிவிப்பு. முகத்தில் இரத்த காயங்களுடன் பாடசாலை மாணவியின் சடலம் மீட்பு. போர் பதட்டத்திற்கு மத்தியில் புடினை சந்தித்துள்ள நரேந்திர மோடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பாக்கு நீரினையை கடந்து சாதனை படைத்த பதிமூன்று வயதான திருகோணமலையைச் சேர்ந்த ஹரிஹரன் தன்வந்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் சந்தித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் ஏற்பாட்டில் இச்சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மார்ச் மாதம் முதலாம் திகதி பாக்கு நீரிணையை கடந்து சாதனை படைத்த மாணவனை ஜனாதிபதி இவ்வாறு பாராட்டியதுடன் கடலில் நீந்திய அனுபவங்களையும் கேட்டறிந்து கொண்டதாக அவரது தந்தை தெரிவித்தார். இந்த சந்திப்பில் தன்வந்தின் தாய் தந்தையரும் கலந்து கொண்டிருந்தனர். இதுவரையில் கவனம் செலுத்தப்படாத பதினான்கு துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்ய உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வரி செலுத்துவதை தவிர்ப்பதற்கு எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்திய காலம் இதுவரை இருந்ததில்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் டேட்டோ குத்து நிலையத்தின் உரிமையாளரை தவிர துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு வாகனங்களை வழங்கியவர்களும் கொலைக்கு உதவியவர்களும் மற்ற சந்தேக நபர்கள் ஆவார். மேற்கு தெற்கு குற்றப்பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கு தெற்கு பிரதி பொலிஸ்மா அதிபர் கயங்க மரப்பனவை நேரடி கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும். இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் டேட்டோ குத்து நிலையத்தின் உரிமையாளர் அவ்வப்போது பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. அத்துருகிரியில் உள்ள டேட்டோ குத்து நிலையத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற வர்த்தகர் உயிரிழந்தார். அப்போது அங்கிருந்த பிரபல பாடகி கே சுஜீவாவின் உதவியாளர் நயன வசுலாவும் உயிரிழந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி சுஜீவா மற்றும் ஒரு பெண்ணும் ஆணும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நடைமுறைக்கு வரும் வகையில் மின்கட்டணம் முப்பது சதவீதத்தால் குறைவடையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரா தெரிவித்துள்ளார். மாத்தளையில் தெனியாய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் இந்த மின் கட்டணத்தை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாம் உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பான மக்களின் வாய்மூல கருத்துக்கள் கோரப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முகத்தில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த பதினாறு வயது சிறுமியின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிவித்திகலை வட்டாபொது ஜோகின் கிராமத்தில் உள்ள இறப்ப தோட்டத்துக்கு அருகிலுள்ள ஒத்தையடி பாதையிலிருந்து நேற்று நிவித்திகல போலீசார் சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியொருவரை இவ்வாறு உயிரிழந்த நிலையில் இவர் வட்டாபுத ஜோஹின்ன கிராம பகுதியில் வசித்து வந்துள்ளார். இறந்தவரின் தாயார் வட்டாபுத விகாரைக்கு அருகில் விற்பனை நிலையம் ஒன்றை நடத்தி வருவதோடு சம்பவத்தன்று சிறுமி பாடசாலைக்கு செல்லாதால் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுமியை விற்பனை நிலையத்துக்கு வருமாறு தாய் தொலைபேசி அழைப்பொன்றை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விற்பனை நிலையத்தில் வருவதில் தாமதம் ஏற்பட்டதால் தாய் வீட்டுக்கு ஒத்தையடி பாதை வழியாக சென்றபோது மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் சிறுமியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்து நடந்து சென்று கொண்டிருந்த போது இரப்பர் மரத்தில் வெட்டப்பட்ட இரப்பர் மரத்தின் கிளை சிறுமியின் மீது விழுந்ததில் இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிவித்திகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யா சென்றுள்ள இந்திய பிரதமர் மோடி அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து பேசியுள்ளார். ரஷ்யா இந்தியா இடையிலான இருபத்தி இரண்டாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்க இரண்டு நாள் அரசு முறை பயணமாக நரேந்திர மோடி ரஷ்யா சென்றுள்ளார். அவருக்கு மாஸ்கோ விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் பிரதமர் நரேந்திர மோடியை ரஷ்யா துணை பிரதமர் டெனிஸ் மாந்துரோவ் வரவேற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புடினை அதிபர் மாளிகையான கிரெம்ளின் மாளிகையில் சந்திக்க உள்ளார். இச்சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே பரஸ்பர நட்புறவு குறித்தும் எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளன. இந்திய ரஷ்யா உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதுடன் மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாக்கு நீரினையை கடந்து சாதனை படைத்த தன்வந்தை பாராட்டிய ஜனாதிபதி. மேலும் பல துறைகளுக்கு வரி அறவீடு. வசந்த கொலை தொடர்பில் ஏழு சந்தேக நபர்கள் கைது. மின் கட்டணம் முப்பது வீதம் குறைக்க தீர்மானம், அமைச்சர் அறிவிப்பு. முகத்தில் இரத்த காயங்களுடன் பாடசாலை மாணவியின் சடலம் மீட்பு. போர் பதட்டத்திற்கு மத்தியில் புடினை சந்தித்துள்ள நரேந்திர மோடி.